தேவனாம்பிரியா அசோகர். மத்தவிலாசன் முதலாம் மகேந்திரவர்மன். பண்டித சோழன் முதலாம் ராஜேந்திர சோழன். கங்கை கொண்டான் முதலாம் ராஜேந்திர சோழன். சத்ருமல்லன் முதலாம் மகேந்திரவர்மன். சுங்கம் தவிர்த்த சோழன் ஒன்றாம் குலோத்துங்கன். சிவபாதசேகரன் ராஜராஜ சோழன். ஆந்திர பிதாமகன் கிருஷ்ணதேவராயர். விக்ரமாதித்யன் இரண்டாம் சந்திரகுப்தர். இந்திய நெப்போலியன் சமுத்திரகுப்தர். பொன்வேய்ந்த சோழன் முதலாம் பராந்தகன். மாமல்லன் முதலாம் நரசிம்மவர்மன். அமிர்தகதா பிந்துசாரர். திருமாவளவன் கரிகாலன். வாதாபி கொண்டான் முதலாம் நரசிம்மவர்மன். கடாரம் கொண்டான் ராஜேந்திர சோழன். ஜெயங்கொண்டான் ராஜராஜ சோழன். அவனி சிம்மர் சிம்ம விஷ்ணு. பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழன். விசித்திர சித்தன் முதலாம் மகேந்திரவர்மன். ராசகேசரிவர்மன் ராஜராஜ சோழன். பரகேசரிவர்மன் முதலாம் பராந்தக சோழன். உலகின் சிங்கம் சிம்ம விஷ்ணு. அழகிய சோழன் ராஜராஜ சோழன். பாண்டிய குலசனி ராஜராஜ சோழன். சுந்தர சோழன் இரண்டாம் பராந்தகன். ஆதிராஜன் நெடுஞ்சேரலாதன். ஸ்ரீபரன் முதலாம் நரசிம்மவர்மன். இரணயசயன் முதலாம் நரசிம்மவர்மன். வீரச்சோழன் முதலாம் பராந்தக சோழன். மும்முடிச்சோழன் ராஜராஜ சோழன். இருமுடிச்சோழன் முதலாம் பராந்தக சோழன். ஆந்திர போஜா கிருஷ்ணதேவராயர். திரிபுவன சக்கரவர்த்தி இரண்டாம் ராஜராஜன். தெலுங்கு குலகாலன் ராஜராஜ சோழன். திருமுறை கண்ட சோழன் ராஜராஜ சோழன். சத்திரிய சிகாமணி ராஜராஜ சோழன். தைலகுலகாலன் ராஜராஜ சோழன். ஸ்ரீமேகன் முதலாம் நரசிம்மவர்மன். திருநீற்றுச் சோழன் முதலாம் குலோத்துங்கன். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். பெருஞ்சோற்றுத்தீயன் உதயஞ்சேரல். சோழ நாராயணன் ராஜராஜ சோழன்.
நிலமளந்த பெருமாள் முதலாம் குலோத்துங்கன். கிருமிகந்த சோழன் இரண்டாம் குலோத்துங்கன். சோழபாண்டியன் மூன்றாம் குலோத்துங்கன். கேரளாந்தகன் ராஜராஜ சோழன். ஸ்ரீநிதி முதலாம் நரசிம்மவர்மன். அமேயமாயன் முதலாம் நரசிம்மவர்மன். நயநங்கூரான் முதலாம் நரசிம்மவர்மன். அத்தியந்தகாமன் முதலாம் நரசிம்மவர்மன். கேரளாந்தகன் ராஜராஜ சோழன். சிங்களாந்தகன் ராஜராஜ சோழன். கொல்லம் கொண்டான் முதலாம் மறவர்மன் குலசேகரன். ராஜசிம்மன் இரண்டாம் நரசிம்மவர்மன். கடல் புறகோட்டிய சோழன் சேரன் செங்குட்டுவன். உய்யக்கொண்டான் ராஜராஜ சோழன். நித்திய வினோதன் ராஜராஜ சோழன். ஜனநாதன் ராஜராஜ சோழன். சோழ மார்த்தாண்டன் ராஜராஜ சோழன். சோழேந்திர சிம்மன் ராஜராஜ சோழன். ராஜமார்த்தாண்டன் ராஜராஜ சோழன்.